Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவாசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் முதல் வசனம். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். எப்ரோனிலே தாவீதுக்கு பிறந்த குமாரர் யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமிடத்திலே பிறந்த அம்னோன் அவனுக்கு முதல் பிறந்தவன். நாபாலின் மனைவியாயிருந்த கர்மேல் ஊராளான அபிகாயில் இடத்திலே பிறந்த கீலேயாப் அவனுடைய இரண்டாம் குமாரன். மூன்றாம் குமாரன் கெசூரின் ராஜாவான தல்மாய் குமார்த்தியாகிய மாக்காள் பெற்ற அப்சலோம் என்பவன். நாலாம் குமாரன் ஆகீத் பெற்ற அதோனியா என்பவன். ஐந்தாம் குமாரன் அபித்தாள் பெற்ற செபத்தியா என்பவன். ஆறாம் குமாரன் தாவீதின் மனைவியாகிய எக்லாளிடத்தில் பிறந்த இத்ரேயாம் என்பவன். இவர்கள் எப்ரோனிலே தாவீதுக்கு பிறந்தவர்கள். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் யுத்தம் நடந்து வருகிற போது அப்னேர் சவுலின் குடும்பத்திலே பலத்தவனானான். சவுலுக்கு ஆயாவின் குமார்த்தியாகிய ரிஸ்பாள் என்னும் பேருள்ள ஒரு மறுமனையாட்டி இருந்தாள். இஸ்போசேத் அப்னேரை நோக்கி, நீ என் தகப்பனாருடைய மறுமனையாட்டியின் இடத்தில் பிரவேசித்தது என்ன என்றான். அப்னேர் இஸ்போசேத்தின் வார்த்தைகளுக்காக மிகவும் கோபம் கொண்டு, உம்மை தாவீதின் கையில் ஒப்புக்கொடாமல் இந்நாள் மட்டும் உம்முடைய தகப்பனாகிய சவுலின் குடும்பத்துக்கும் அவருடைய சகோதரருக்கும் சிநேகிதருக்கும் தயவு செய்கிறவனாகிய என்னை நீர் இன்று ஒரு ஸ்திரீயின் நிமித்தம் குற்றம் பிடிக்கிறதற்கு நான் யூதாவுக்கு உட்கையான ஒரு நாய் தலையா? நான் ராஜ்யபாரத்தை சவுலின் குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணி தாவீதின் சிங்காசனத்தை தான் துவக்கி பெயெர்செபா மட்டுமுள்ள இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் நிலைநிறுத்தும்படிக்கு கர்த்தர் தாவீதுக்கு ஆணையிட்டபடியே நான் அவனுக்கு செய்யாமற் போனால் தேவன் அப்னேருக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்றான். அப்பொழுது அவன் அப்னேருக்கு பயப்பட்டதினால் அப்புறம் ஒரு மறுமொழியும் அவனுக்கு சொல்லாதிருந்தான். அப்னேர் தன் நாமத்தினாலே தாவீதினிடத்திற்கு ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, தேசம் யாருடையது? என்னோடு உடன்படிக்கை பண்ணும். இதோ இஸ்ரவேலை எல்லாம் உம்மிடத்தில் திருப்ப என் கை உம்மோடு இருக்கும் என்று சொல்ல சொன்னான். அதற்கு தாவீது, நல்லது, உன்னோடே நான் உடன்படிக்கை பண்ணுவேன். ஆனாலும் ஒரே காரியம் உன்னிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அது என்னவெனில், நீ என் முகத்தை பார்க்க வரும்போது சவுலின் குமார்த்தியாகிய மீகாளை நீ அழைத்து வர வேண்டும். அதற்கு முன் நீ என் முகத்தை பார்ப்பதில்லை என்று சொல்ல சொல்லி, அவன் சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தினிடத்திற்கும் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, நான் பெலிஸ்தருடைய 100 நுனித்தோல்களை பரிசாக கொடுத்து விவாகம் பண்ணின என் மனைவியாகிய மீகாளை அனுப்பிவிடும் என்று சொல்ல சொன்னான். அப்பொழுது இஸ்போசேத் அவளை லாயீசின் குமாரனாகிய பல்த்தியேல் என்னும் புருஷனிடத்திலிருந்து அழைத்து வர ஆட்களை அனுப்பினான். அவள் புருஷன் பகுரீம் மட்டும் அவள் பிறகாலே அழுது கொண்டு வந்தான். அப்னேர் அவனை நோக்கி, நீ திரும்பி போ என்றான். அவன் திரும்பி போய்விட்டான். அப்னேர் இஸ்ரவேலின் மூப்பரோடே பேசி, தாவீதை உங்கள் மேல் ராஜாவாக வைக்கும்படிக்கு நீங்கள் அநேக நாளாய் தேடினீர்களே, இப்போதும் அப்படி செய்யுங்கள். என் தாசனாகிய தாவீதின் கையினால் என் ஜனமாகிய இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கும் அவர்களுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்கலாக்கி ரட்சிப்பேன் என்று கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லி இருக்கிறாரே என்றான். இந்த பிரகாரமாக அப்னேர் பென்யமீன் மனுஷர் காதுகள் கேட்க பேசினான். பின்பு அப்னேர் இஸ்ரவேலர் பார்வைக்கும் பென்யமீனுடைய எல்லா குடும்பத்தாரின் பார்வைக்கும் சம்மதியானதையெல்லாம் எப்ரோனிலே தாவீதின் காதுகள் கேட்க பேசுகிறதற்கு போனான். அப்னேரும் அவனோடே கூட 20 பேரும் எப்ரோனில் இருக்கிற தாவீதினிடத்தில் வந்தபோது தாவீது அப்னேருக்கும் அவனோடே வந்த மனுஷருக்கும் விருந்து செய்தான். பின்பு அப்னேர் தாவீதை நோக்கி, நான் எழுந்து போய் இஸ்ரவேலரை எல்லாம் உம்மோடே உடன்படிக்கை பண்ணும்படிக்கு ராஜாவாகிய என் ஆண்டவனிடத்தில் சேர்த்து கொண்டு வருகிறேன். அதினாலே உம்முடைய ஆத்துமா அரசாள விரும்புகிற இடமெல்லாம் அரசாளுவீர் என்றான். அப்படியே தாவீது அப்னேரை அனுப்பிவிட்டான். அவன் சமாதானத்தோடே போனான். தாவீதின் சேவகரும் யோவாபும் அநேக பொருட்களை கொள்ளையிட்டு தண்டிலிருந்து கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அப்னேர் எப்ரோனில் தாவீதினிடத்தில் இல்லை, அவனை அனுப்பிவிட்டான். அவன் சமாதானத்தோடே போய்விட்டான். யோவாபும் அவனோடிருந்த எல்லா சேனையும் வந்தபோது, நேரின் குமாரனாகிய அப்னேர் ராஜாவினிடத்தில் வந்தான் என்றும் அவர் அவனை சமாதானமாய் போக அனுப்பிவிட்டார் என்றும் யோவாபுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது யோவாப் ராஜாவண்டையில் பிரவேசித்து, என்ன செய்தீர்? இதோ அப்னேர் உம்மிடத்தில் வந்தானே, நீர் அவனை போகவிட்டது என்ன? நேரின் குமாரனாகிய அப்னேரை அறிவீரே, அவன் உம்மை மோசம் போக்கவும் உம்முடைய போக்குவரத்தை அறியவும் நீர் செய்கிறதையெல்லாம் ஆராயவும் வந்தான் என்று சொன்னான். யோவாப் தாவீதை விட்டு புறப்பட்ட உடனே அவன் அப்னேரை தாவீதுக்கு தெரியாமல் கூட்டிக் கொண்டு வரும்படி ஆட்களை அனுப்பினான். அவர்கள் சீரா என்னும் துறவு மட்டும் போய் அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். அப்னேர் எப்ரோனுக்கு திரும்பி வருகிறபோது யோவாப் அவனோடே ரகசியமாய் பேச போகிறவன் போல அவனை ஒலிமுக வாசலின் நடுவே ஒரு பக்கமாய் அழைத்து போய் தன் தம்பி ஆசகேலுடைய இரத்த பழியை வாங்க அங்கே அவனை வயிற்றிலே குத்தி கொன்று போட்டான். தாவீது அதை கேட்டபோது, நேரின் குமாரனாகிய அப்னேரின் இரத்தத்திற்காக என் மேலும் என் ராஜ்யத்தின் மேலும் கர்த்தருக்கு முன்பாக என்றைக்கும் பழி இல்லை. அது யோவாபுடைய தலையின் மேலும் அவன் தகப்பனுடைய குடும்பத்தின் மேலும் சுமந்திருப்பதாக. யோவாபின் வீட்டாரிலே பிரமியக்காரனும் குஷ்டரோகியும் கோல் ஊன்றி நடக்கிறவனும் பட்டயத்தால் விழுகிறவனும் அப்பம் குறைச்சல் உள்ளவனும் ஒரு காலும் ஒழிந்து போவதில்லை என்றான். அப்னேர் கிபியோனில் நடந்த யுத்தத்திலே தங்கள் தம்பியாகிய ஆசகேலை கொன்றது நிமித்தம் யோவாபும் அவன் சகோதரனாகிய அபிசாயும் அவனை சங்காரம் பண்ணினார்கள். தாவீது யோவாபையும் அவனோடு இருந்த சகல ஜனங்களையும் பார்த்து, நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ரெட்டுடுத்தி அப்னேருக்கு முன்பாக நடந்து துக்கம் கொண்டாடுங்கள் என்று சொல்லி தாவீது ராஜா தானும் பாடைக்கு பின் சென்றான். அவர்கள் அப்னேரை எப்ரோனிலே அடக்கம் பண்ணுகையில் ராஜா அப்னேரின் கல்லறை அண்டையிலே சத்தமிட்டு அழுதான். சகல ஜனங்களும் அழுதார்கள். ராஜா அப்னேருக்காக புலம்பி, மதிகெட்டவன் சாகிறது போல அப்னேர் செத்து போனானோ?
உன் கைகள் கட்டப்படவும் இல்லை, உன் கால்களில் விலங்கு போடவும் இல்லை, துஷ்டர் கையில் மடிகிறது போல மடிந்தாயே என்றான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் பின்னும் அதிகமாய் அவனுக்காக அழுதார்கள். பொழுது இன்னும் இருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் வந்து அப்பம் புசியும் என்று தாவீதுக்கு சொன்னபோது, தாவீது, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னே நான் அப்பத்தை ஆகிலும் வேறெதை ஆகிலும் ருசி பார்த்தால் தேவன் எனக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்று ஆணையிட்டு சொன்னான். ஜனங்கள் எல்லாரும் அதை கவனித்தார்கள். அது அவர்கள் பார்வைக்கு நன்றாய் இருந்தது. அப்படியே ராஜா செய்ததெல்லாம் சகல ஜனங்களுக்குள்ளும் நலமாய் தோன்றினது. நேரின் குமாரனாகிய அப்னேரை கொன்று போட்டது ராஜாவினால் உண்டானது அல்லவென்று அந்நாளிலே சகல ஜனங்களும் இஸ்ரவேலர் அனைவரும் அறிந்து கொண்டார்கள். ராஜா தன் ஊழியக்காரரை நோக்கி, இன்றைய தினம் இஸ்ரவேலில் பிரபுவும் பெரிய மனுஷனுமாகிய ஒருவன் விழுந்தான் என்று அறியீர்களா? நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்த போதிலும் நான் இன்னும் பலவீனன். செருயாவின் குமாரராகிய இந்த மனுஷர் என் பலத்துக்கு மிஞ்சினவர்களாய் இருக்கிறார்கள். அந்த பொல்லாப்பை செய்தவனுக்கு கர்த்தர் அவன் பொல்லாப்புக்கு தக்கதாய் சரி கட்டுவாராக என்றான். என் கருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 39 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, இந்த தாவீது பல பெண்களை அவன் திருமணம் செய்து கொண்டான். இதனால பல பிரச்சனைகள் அவன் வாழ்க்கையில் வந்திருக்கலாம். என் கருமையான தேவ பிள்ளைகளே, இதுல பார்த்தீங்கன்னா இவன் இப்படி பல பெண்களை தாவீது மணந்து கொண்டான். அதே போல அவனுடைய மகன் சாலமோனும் அநேக பெண்களை மணந்து அவர்களுடைய தூண்டுதலினாலே கர்த்தரை விட்டு அவன் என்ன பண்ணினான், சாலமோன் பின்வாங்கி போனதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதே போல பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிகாரம் 6ல இருந்து 11 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அப்னேர் செய்தது அவன் தவறு செய்கிறான். ஆனால் இஸ்போசேத் அதை கடைசி வரைக்கும் அவனை தைரியமா எதிர்த்து அந்த அப்னேரை பதவியிலிருந்து என்ன பண்ணிடுறான், அவனை பதவி நீக்கம் பண்ணி அந்த போரை நடத்துவதற்கு அவன், அதாவது அவனே முன் வந்து அந்த போரை நடத்துறதுக்கு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, அதில் பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிகாரம் 12லிருந்து 16 வரைக்கும் இந்த தாவீது மீகாளை அதிகமாய் நேசித்தான். ஆனால் மீகா அவனுடைய இரண்டாம் கணவனாகிய பல்த்தியேலை விட்டு வருவதற்கு அவ மறுப்பு தெரிவிக்கவும் இல்லை, வருத்தம் தெரிவிக்கவும் இல்லை. அப்போ எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி அவள் அதாவது தாவீது ஒருவேளை மறுபடி அவன் தாவீது சொல்றான், மீகாளை பார்த்தா நான் வந்து அதாவது பெலிஸ்தருடைய நுனித்தோலை கொண்டு நான் அவளை சம்பாதித்தேன், எனக்கு மனைவியான அந்த மீகாளை நீ என்ன பண்ணணும், என் கிட்ட கொண்டு வரணும் அப்படின்னு அவன் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதே போல பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிகாரம் 30லேருந்து 31 வரைக்கும், அதாவது இந்த யோவா பார்த்தீங்கன்னா ராஜா கிட்ட இந்த அப்னேர் வரான். ஆனால் அப்னேர் என்ன பண்ண, அப்னேரை ராஜா அனுப்பி விடுறான், சமாதானத்தோட அனுப்பி விட்டுட்டான். ஆனால் இந்த யோவாப் என்ன பண்ணுறான், தன் தம்பி ஆசகேலை அவன் கொன்னுட்டதுனால இவனை என்ன பண்ணுறான், ராஜாக்கு தெரியாம இந்த அப்னேரை அவன் அழைத்து அவன்கிட்ட ரகசியமாக பேசுறது போல பேசுறதுக்கு அவனை தனியாக அழைத்து கொண்டு போய் அவன் வயிற்றுல குத்தி அவனை கொன்னுடுறான். ஏன்னு சொன்னால் அவனுடைய தம்பியுடைய அந்த இரத்தத்தை அவன் சிந்த வைத்ததுனால அப்னேர் என்ன பண்ணுறான், இந்த யோவாபும் அவனுடைய இன்னொரு தம்பியோ அபிசாய், ஆசகேலுடைய சகோதரர்கள் இவங்க ரெண்டு பேரும், யோவாபும் அபிசாயும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த அப்னேரை என்ன பண்ணிடுறாங்க, கொன்று போடுகிறதை நாம் பார்க்கிறோம். என் கருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆனால் தாவீது சொல்கிறார், இந்த இரத்தப்பழி என் மேலேயும் என் ராஜ்யத்தின் மேலேயும் இருக்காது, இது யோவா தலையின் மேலும் அவன் தகப்பன் குடும்பத்தின் மேலும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாபமான காரியங்களை சொல்கிறதை பார்க்குறோம். அதாவது பிரிமியக்காரன், குஷ்டரோகி, கோல் ஊன்றி நடக்கிறவன், பட்டயத்தால் விழுகிறவன், அப்பம் குறைச்சல் உள்ளவன் ஒரு காலும் ஒளிந்து போவதில்லை. அப்போ சந்ததியில் இதெல்லாம் இருக்கும்னு சொல்லி தாவீது சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதே போல் அதில் பார்த்தீங்கன்னா அதாவது 3ஆம் அதிகாரம் 33லேருந்து 34 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் அதாவது 33ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, ராஜா அப்னேருக்காக புலம்பி மதிக்கட்டவன் சாகிறது போல அப்னேர் செத்து போனானோன்றாரு. அப்போ தாவீது ராஜா சொல்றார், ஏன்னா அவன் அப்னேர் நல்லா ஒரு அதாவது அவன் அதாவது போர் செய்யக்கூடியவன். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அப்னேர் என்ன பண்ணுறான், அவனை ரகசியமாய் கூப்பிட்டு அவனை என்ன பண்ணிட்டான், தீர்த்து கட்டிடுறதை பார்க்குறோம். அதான் சொல்கிறான், உன் கை கட்டப்படலையே, கால் விலங்கு போடலையே, ஆனால் துஷ்டர் கையில் மடிந்து போகிற மாதிரி மடிந்தாயேன்னு சொல்லி தாவீது அழும்போது எல்லாரும் கூட சேர்ந்து அப்னேருக்காக அழுறாங்க. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதுக்கு அடுத்தது எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தாவீதை சாப்பிட சொல்லும்போது, நான் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னே என்ன பண்ண மாட்டேன், அப்பத்தை ஆகிலும் வேற எதையாகிலும் நான் ருசி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதிலே 37ஆம் வசனத்தில், நேரின் குமாரனாகிய அப்னேரை கொன்று போட்டது ராஜாவினால் உண்டானதல்ல என்று அந்நாளிலே சகல ஜனங்களும் இஸ்ரவேலர் அனைவரும் அறிந்து கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த தாவீதுக்கு பார்த்தீங்கன்னா எப்ரோன்ல பிள்ளைகள் பிறக்கிறார்கள். எப்ரோன்ல பிறந்த பிள்ளைகள் யார் அப்படின்னு சொன்னா, முதலாவது பிறந்த பிள்ளை அதாவது யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாவிடத்தில் பிறந்த அம்னோன். அம்னோன் தான் ஃபர்ஸ்ட் பிள்ளை. அடுத்தது நாபாலின் மனைவியா இருந்த கர்மேல் ஊராளான அபிகாயில் இடத்தில் பிறந்த கீலேயாப் ரெண்டாவது பிள்ளை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த மாக்காள் பெற்ற அப்சலோம், அப்போ மூன்றாவது மகன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவது ஆகீத் பெற்ற அதோனியா அப்படின்றவன் நாலாவது மகன். ஐந்தாவது அபித்தாள் பெற்ற செபத்தியா அப்படின்னு ஒரு மகன். ஆறாவது இத்ரேயாம். இந்த இத்ரேயாம தாவீதின் மனைவியாகிய, அப்போ மனைவின்னு சொல்லப்பட்டிருக்கு, எக்லால் இடத்தில் பிறந்த அந்த இத்ரேயாம், இவன் ஆறாவது மகன். இவங்கெல்லாம் எப்ரோன்ல தாவீதுக்கு பிறந்தவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த நாளிலையும் அதாவது சவுல் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் ரொம்ப நாள் யுத்தம் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா தாவீதினுடைய குடும்பம் வர வர அது பலத்து கொண்டே இருக்குது. ஆனா சவுலின் குடும்பம் வர வர அது பலவீனப்பட்டு போய்கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லி 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பழி வாங்குதல் கடவுளுக்குரியது. ஆனா இந்த இடத்துல அந்த யோவாப் என்ன பண்றான், அப்னேரை தன்னுடைய அதாவது தம்பி ஆசகேலை கொன்றதுனால பழி வாங்குறதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, அவன் அதனால அந்த அப்னேரை கொன்றதுனால சில சாபங்களையும் சம்பாதித்து கொண்டதை பார்க்கிறோம். இன்னைக்கும் நம்ம மற்றவர்களுடைய வீணான சாபங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது, சம்பாதிக்க கூடாது. ஆனால் கர்த்தருக்கு பிரியமாய் காரியங்களை கர்த்தரிடத்துல வைத்து நாம் விசாரிக்கும் பொழுது கர்த்தர் எலியாசரை நேர்வழியாய் நடத்தினது போல உங்களை நேர்வழியாய் நடத்துவார். உங்களுக்கு விரோதமாக யாராவது தவறு செய்தா கூட அவங்கள நீங்க மன்னிக்கணுமே தவிர அவங்கள எப்படியாவது தீர்த்து கட்டணும் அப்படின்ற ஒரு அதாவது மனசுக்குள்ள ஒரு இதை வைத்து கொண்டு இருக்கக்கூடாது, கரம் வைத்து கொண்டே இருக்கக்கூடாது. எப்படா அவனை தீர்த்து கட்டலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கருமையான தேவ பிள்ளைகளே, அதாவது பதில் செய்கிறதும் பழி வாங்குறதும் கர்த்தருக்குரியது. அவர் கையில் ஒப்பு கொடுத்துருங்க, அவர் பார்த்துக்குவார். நீங்க என்ன பண்ணுங்க, ஆண்டவர் சமூகத்துல ஜெபிங்க. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற, அதாவது ஒரு பக்கமாய் வந்தா ஏழு பக்கமாய் ஓடி போவார்கள் என்று சொன்னது போல, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமாய் மாந்திரிக காரியங்கள் செய்யலாம், சூனிய காரியங்களை செய்து உங்களை அழிக்கணும்னு திட்டமிடலாம். ஆனாலும் ஏசப்பா உங்களோட கூட இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை அரவணைத்து உங்க குடும்பங்களை உயர்த்தி ஆசிர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அதனால உங்களுடைய இருதயங்களை முழுமையாய் கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. இதை யூடியூப்ல பார்க்குற ஒவ்வொருத்தரையும் என் தேவன் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி நாம் செபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன்ப்பா. இந்த பைபிள் ஆண்டவரே, அப்பா பைபிள் ரீடிங்க ஆண்டவரே, யாரெல்லாம் கேட்குறாங்களோ பார்க்குறாங்களோ அவங்கள நீங்க பிளஸ் பண்ணுங்க ஏசப்பா. ஆண்டவரே, யூடியூப் மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்கப்பா, பாருங்கப்பா. அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்கப்பா. நாமத்தை மகிமைப்படுத்துங்க டாடி. ஷாப்லாஹதனாய் ரூபா கசக்கே மாறா தூபா லாக்கரபா ஓரபா கரபா. ஜீவனுள்ள தேவனாய் அப்பா உம்முடைய கர்த்தாவே ஆண்டவரே பிள்ளைகள் மத்தியில கடந்து போங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிளஸ் பண்ணுங்க. அவங்க குடும்பத்தின் தேவைகளை சந்திங்க ஆண்டவரே, பொருளாதார தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. நன்றியோடு ஸ்துதிக்கிறபர தீரபா லபௌரியா கபா லபா ஷபரபரபா கரபா. உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும் ஏசப்பா. ஆசீர்வதிங்க ராஜா, நாமத்தை மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய அன்பின் கரத்தில் உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.